Gurusukran life astrology.
pithrudosam பற்றி சில குறிப்புகளை சொல்லுகின்றேன். சில வீடுகளில் என்ன வசதிகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு தடங்கல்கள், சண்டைகள், சச்சரவுகள் உண்டாகி கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் வலுவான pithrudosam. நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய திதிகள், தர்ப்பணங்கள் இதையெல்லாம் செய்யாமல் விட்டிருப்போம். கேட்டால் மகாலயத்தில் சேர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாம் தவறு. நம்மளுடைய பிதுர்கள் எப்பொழுதுமே நம்மை நோக்கியே அவர்கள் இருப்பார்கள். நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் தான் முதலில் தேவை, பிறகுதான் கடவுளுடைய ஆசி தேவை. ஆதலால் pithrudosam இருக்கின்றவர்கள் ராமேஸ்வரம் பிதிர் தோஷங்களுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிற முக்கியமான சில சேத்திரங்கள் இருக்கிறது, இங்கெல்லாம் செய்ய வேண்டும். அதே போல் பசுவுக்கும் அமாவாசை இல்லை நம் முன்னோர்கள் இறந்த திதிகளில் கோ சம்ரக்ஷணம் செய்தால் இந்த பாவங்கள் எல்லாம் விலகும். மேலும் இது ஒரு சிறு குறிப்புகள் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை பொறுத்தும் அவர்களுடைய தோஷ விகிதம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை ஒரு ஜோதிடரால் தான் கணிக்க முடியும். நாமே எதையும் செய்து அறிந்து கொள்ள முடியாது. ஆகையால் குரு சுக்கிரனில் இருக்கும் திறமை மிகு ஜோதிடர்களிடம் உங்களுடைய ஜாதகத்தை காமித்தால் அவர்கள் டிகிரி சுத்தமாக உங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தோஷம் இருக்கிறது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை தெளிவாக உங்களுக்கு விளக்குவார்கள். மேலும் இது குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள gurusukran.com login செய்யுங்கள்.
Gurusukran life astrology.